அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். ரொம்ப நாட்களுக்கு முன்பாகவே சீமான் பார்த்தீங்கன்னா சிம்பு வச்சு ஒரு படம் எடுக்க போறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இது குறித்த ஒரு தகவல் வெளியாகி இருக்கு, வாங்க பார்க்கலாம். நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளரான சீமான் அவர்கள் அரசியலுக்கு வந்த பிறகு முழு நேர அரசியல்வாதியாக மட்டும்தான் இருக்கணும் அப்படின்ற காரணத்தினால நிறைய படங்களை பார்த்தீங்கன்னா எடுக்காம அப்படியே அரசியலில் நுழைஞ்சிருந்தாரு. அரசியலில் நுழைஞ்ச பிறகு சினிமா துறைக்கு போகக்கூடாது அப்படின்னும், எதுலையாவது ஒரு விஷயத்துல தான் நம்ம கவனம் செலுத்தணும் அப்படின்னும், இல்லைன்னா நம்ம தவறுதலான முன்னுதாரணமாக போயிடுவோம் அப்படின்ற காரணத்தினாலேயே இயக்குனர் வேலையை முழுதுமாக விட்டுட்டு அதற்கு பிறகு முழு நேர அரசியல்வாதியாக மாறியிருந்தார் சீமான். இப்படி ரொம்ப நாட்களாகவே வெறும் அரசியல் அப்படின்னு மட்டுமே போயிட்டு இருக்கும்போது தான் நாம் தமிழர் கட்சியுடைய ஒரு நிர்வாகியான களஞ்சியம் அவர்களுடைய இயக்கத்தில் சீமான் பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான கதாபாத்திரத்தை ஒரு படத்தில் பண்ணியிருந்தார். இந்த படத்திற்கு கிடைச்ச வரவேற்பு அப்படின்றது யாருமே எதிர்பார்க்காத ஒன்று அப்படின்னு தான் சொல்லியாகணும். ஏன்னா சீமான் ஏகப்பட்ட பொதுக்கூட்டங்களை போட்டு பேசினா எந்த அளவுக்கு ஒரு ரீச் இருக்குமோ அந்த ஒரு ரீச் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு படத்தில் அமைஞ்சிருந்துச்சு அப்படின்னும், இது வரைக்கும் சீமானை தெரியாத பல பேர் பார்த்தீங்கன்னா இவர் இந்த மாதிரி படம் நடித்தாலே போதும் நிறைய வாய்ப்புகள் இவர் தேடி வரும் அப்படின்னும், அவருடைய அரசியலுக்கே நிறைய ஆதாயம் அளிக்கும் அப்படின்னு மக்கள் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய கருத்தையும் தெரிவிச்சிருந்தாங்க. இதனால தான் பார்த்தீங்கன்னா இனிமேல் நிறைய படங்களை நடிக்கலாம் அப்படின்னு சீமான் அவர் முடிவெடுத்திருக்காரு. இப்படி இருக்க ஒரு தமிழ் தேசிய இயக்குனராக இருக்கக்கூடிய சுரேஷ் காமாட்சி பார்த்தீங்கன்னா தற்போது சீமானும் சிம்புவும் இணைந்து ஒரு படம் நடிக்க போறாங்க அப்படின்ற ஒரு தகவலை தான் வெளியிட்டிருக்காரு. ஒரு தனியார் நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட சுரேஷ் காமாட்சி பார்த்தீங்கன்னா சீமானும் சிம்புவும் இணைந்து கூடிய விரைவில் ஒரு படம் நடிக்க போறாங்க அப்படின்னும், அதற்கு தயாரிப்பாளராக நான் தான் இருக்க போறேன் அப்படின்ற ஒரு தகவல் வெளியிட்டிருக்காரு. ஏற்கனவே சீமான் பார்த்தீங்கன்னா சிம்பு வச்சு நான் ஒரு படம் எடுக்க போறேன் அப்படின்னு சொல்லியிருந்த நிலையில இந்த மாதிரி சுரேஷ் காமாட்சி சொல்லியிருக்கிறது அப்போ ஏற்கனவே ஒரு படம் இணைந்து நடிக்கிறதுக்கு தயாராக இருக்கா அப்படின்னு அனைவருமே ஒரு பெரிய கேள்விக்குள்ளாக்கி இருக்கு. இந்த எல்லா கேள்விகளுக்குமே வரப்போற செய்தியாளர்கள் சந்திப்பில் சீமான் பதிலளிப்பார் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இந்த தகவல் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற உங்க கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.